இதே savukku sankar 2008 தமிழக அரசியல் பத்திரிகை நான் ஆரம்பித்த போது, அப்போ தான் அவர் 2008-9 அந்த விஜிலன்ஸ்லேருந்து டிஸ்மிஸ் ஆகி, சாரி சஸ்பெண்ட் ஆகி வராரு. நான் 4வது மாடியில் உட்காந்துருப்பேன். சிசிடிவியில் வந்து ஆஃபீஸ் 3வது மாடி, எல்லா மாடியிலையும் ஒரு ஒரு ரூம்லேயும் என்ன நடக்குதுன்னு இங்கே சிசிடிவியில் பார்ப்பேன்.
ம்.
அப்போது என்கிட்ட 2 பேர் பொறுப்பில் இருந்தாங்க, பேர் வேண்டாம்.
ம். ம்.
அவங்க வந்து அவங்க ரூமில் போய் யாரோ ஒருத்தர் அடிக்கடி உட்கார்றாரு, எனக்கு யாருன்னு தெரில. இப்போ அவரை கூப்பிட்டு, யார் ஒரு அது உட்காந்து உங்கள் ரூமில் உட்காந்துருக்காரு, யார் அவர்? அவர் தான் சார் savukku sankar, அவர் தான் அந்த விஜிலன்ஸில் சஸ்பெண்ட் ஆகி வந்தார்.
ம்.
அவர் எதுக்குங்க நம்ம ஆஃபீஸுக்குள்ளே விட்றீங்க, தேவையில்லாத விஷயம்.
ம். ம்.
ஒருத்தர் சஸ்பெண்ட் ஆகிருக்காருன்னா அப்போ ஆட்சி அவங்க அவர் பேரில் கவனம் இருக்கும், அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னு தெரியாது, தப்பு பண்ணியிருந்தால் அது அதற்கான விளைவுகள்லாம் வரும். அது தேவையில்லாமல் நம்ம பத்திரிகையை பாதிக்கும், இல்லை நம்ம பத்திரிகையை தொடர்பு கொடுத்து பேசுவாங்க, இல்லை அவர் வந்து ஒரு கட்டுரை போடுங்கன்னு சொல்லுவார், இது வேண்டாத விவகாரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொறுப்பாளர்கள் வந்து அதை நான் சொன்ன விதத்தில் அதை புரிந்து கொள்ளவில்லை.
ம்.
அது மேபி அவர்கிட்டயே போய் வந்து எங்கள் சார் வந்து உங்களை உள்ள, நான் சொன்னேன் அப்படி இல்லை, அவர் நண்பருங்கிற முறையில் தான் வராருன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நண்பராக இருந்தால் அந்த முனையில் ஒரு ஹோட்டல் இருக்குது, டீ கடை இருக்குது, அங்கே போய் உட்காந்து சந்தோஷமாக 3/4 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் கூட பேசுவாங்க, நம்ம அலுவலகத்துக்குள்ளே வர்றதை நான் விரும்பலைன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
இதை போய் அவர்கிட்ட சொல்லிட்டாங்க.
சரி. ம்.
அது சொல்லும்போது உடனே வேறு விஷயம்லாம் வரும். உடனே வந்து என்னுடைய இனம் என்ன, ஜாதி என்ன, என்னுடைய பூர்வீகம் என்ன அப்படின்லாம் வந்து அதெல்லாம் வந்து அவர் சவுக்கு மீடியாவில் வந்து எழுதுறாரு.
ம். ம்.
இவர் வந்து திருசக்தி சுந்தர்ராமன் இந்தோனேஷியாவில் உள்ள சுகார்த்தோவுடைய பினாமி,
ம். ம். ம்.
இங்கே வந்து பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காரு அந்த பணத்தை வச்சு தான்.
ம்.
இந்தோனேஷியாவில் 35 வருஷம் சுகார்த்தோன்னு ஒருத்தர் இருந்தார். ஆனால் அவரை ஒரு தடவை கூட நான் பார்த்ததில்லை, பேசினதில்லை.
ம்.
உண்மையிலேயே நான் வந்து மேகவதி சுகர்ணோபுத்திரனும் சுகார்த்தோக்கு எதிராக அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த அந்த அம்மாவுக்கு நான் ஆலோசகராக இருந்தேன்.
ம்.
அந்த சுகார்த்தோக்கும் சுகார்னோக்கும் வித்தியாசம் தெரியாமல் savukku sankar வந்து என்னை பற்றி எழுதினார்.
அதெல்லாம் நிறைய பண்ணுவாரு. ஆ சரி. ம். ம்.
நான் சிரிச்சுக்கிட்டே விட்டுட்டேன்.
ம்.
சுகார்த் ஏன்னா அந்த நேரத்தில்
பத்திரிக்கை இங்க வந்து உட்கார வேணாம்னு சொன்னதுக்காக ஒரு கட்டுரை உங்களுக்கு.
அதுக்காக ஒரு வந்துடுச்சு.
ம். இதான் ஜேர்னலிசம்.
அப்போ ஆமாம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து ஒரு 2010ன்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
அப்போ வந்து திமுக அரசு துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பல விஷயங்களில் வந்து திமுகவையும் முதல்வர் ஸ்டாலின் அவர் கருணாநிதி ஐயாவையும் வந்து இவரையும் வந்து ஸ்டாலினையும் நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஏதோ ஒரு நல்ல விஷயம், நம்ம யாருக்கும் எதிரி இல்லை, நம்ம யாருக்கும் பகைவர் இல்லை,
விமர்சனம் என்பது ஒரு நெறிப்படுத்துவது தானே ஒழிய அது வந்து இதுவா கிடையாது.
நெறிப்படுத்துவது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும்னா திருவள்ளுவர்.
ம், ம், ம்.
அந்த வகையில ஆலோசனையும் விமர்சனமும் கட்டாயம் தேவை. அந்த வகையில இவருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது, ஏன்னா தப்பு பண்ணும்போது நம்ம வந்து விமர்சனம் எடுத்துக்கிற உரிமை, அவர்கள் நல்லது செய்யும் பொழுது பாராட்டக்கூடிய ஒரு பெருந்தன்மை நமக்கு வேண்டும் இல்லையா பத்திரிகையாளர்னா.
ம். ம். ம், ம்.
அப்போ நான் அட்டப்படத்தில் போட்டு துணை முதல்வர் இது நல்ல விஷயம் பண்ணியிருக்காருன்னு ஏதோ ஒரு விஷயம், ஒரு என்ன ஞாபகம் இல்லை என்ன விஷயம்னு போடுறேன், பாராட்டினேன், ஒரு கட்டுரை போடுறோம் உள்ள அட்டப்பட கட்டுரை.
பாராட்டுனீங்க. சரி. ம். ம்.
உடனே எழுதுறாரு, யாரு? சவுக்கு, இவர் ஸ்டாலினுடைய பினாமி.
ம். ம்.
இந்த ஸ்டாலினே ஒத்துக்க மாட்டார் இல்லையா?
ம். <laughs>
அதுவும் இன்னைக்கு போய் கேட்டால் நிச்சயமாக ஒத்துக்க மாட்டார்.
சரி.
ரைட்டு.
ம்.
2011க்கு அப்புறம் மறுபடியும் எழுதுறாரு, இவர் வந்து ஜெயலலிதாவின் பினாமி.
ம். ம்.
உடனே வழக்கமாக ஜாதியை வச்சு எழுதி ஜெயலலிதாவின் பினாமி.
ம். ம்.
அது வரைக்கும்
அதாவது ஒருத்தரை வந்து அவருக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு விஷயத்துலன்னா காரணம் பண்ணாருன்னா இப்படியே எழுதிட்டு இருப்பாரு.
எழுதினார். அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு கீழே இருந்த ஆசிரியரை வந்து, ஏன்னா அப்போ வந்து கிட்டத்தட்ட 48 பக்கத்தில் வந்து 24 பக்கம் நான் தான் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
சரி. ம். ம், ம், ம்.
உண்மையை சொல்லப்போனால் தலைமை ஆசிரியர்னு சொல்கிற அளவுக்கு நான் தான் எழுதிட்டு இருந்தேன். கார்கோடன் கட்டுரை நான் தான் 1000 கட்டுரை எழுதியிருக்கேன், தலையங்க கட்டுரை.
ஆமா. ம். ம்.
25,000 கேள்வி பதில் வந்து சீனியர் கேள்வி பதில் கொடுத்துருக்கேன்.
ம்.
பல கட்டுரைகள் வந்து வந்ததும் வராததுமா பண்ணிட்டேன்.
நீங்க தான் பண்ணிட்டு இருந்தீங்க. சரி. ஓகே.
அப்போது நான் வந்து கூப்பிட்டு சொன்னேன், இதுக்கு நான் ஒரு பதில் எழுதி போட்டுறேன்.
ம்.
ஆனால் ஆசிரியர்னு போட்டு போடுறது தான் மரியாதை. ஏன்னா பொதுவாக போட்டால் ஆசிரியர்னு அப்போ நான் வந்து சவுக்கு சங்கர்னு பேரை போடாமல் என்னை வந்து ஒரு ஏதோ ஒரு வெப், அப்போ அது வெப் மீடியா தானே, இப்போ அப்போலேருந்தே தானே.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
அப்போது நான் இந்த மாதிரி வந்து சுகார்த்தோ பினாமி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் பினாமி, இப்போ ஜெயலலிதா பினாமி.
ம். ம்.
அப்படி எழுதியவருக்கு வந்து நமக்கு வந்து ஒரே ஒரு விண்ணப்பம் என்னன்னால், தயவு பண்ணி இவங்க 3 பேர்கிட்டையும் போய் சொல்லுங்கள், இதில் சுகார்த்தோக்கிட்ட உங்களால் சொல்ல முடியாது, அவர் இறந்து போயிட்டார்.
ம். ம்.
ஸ்டாலின் ஜெயலலிதா கிட்ட போய் சார் உங்கள் பினாமின்னு சொல்லுங்கள், ஏதாவது பிரயோஜனப்படுதா பார்க்கலாம்.
ம். ம்.
சும்மா அவர் பினாமி இவர் பினாமின்னு என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், அவங்ககிட்ட போய் சொல்லுங்கள் உங்கள் பினாமி சார் ஞாபகப்படுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக எழுதினேன்.
ம். ம்.
இது ரொம்ப வருஷம் ஆச்சு, 2011 12ன்னு. இப்போ அவர் எதை நோக்கி போயிட்டு இருக்காருன்னா, அதே அந்த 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 அவர் மைண்டில் அது வந்து ஒருத்தரை பிடிக்கலன்னா அதை வந்து எப்படி வேணாலும் என்ன வேணாலும் எழுதலாம், பொய்யை வந்து உண்மை போல வந்து சொல்லி வந்து எழுதலாம் அப்படிங்கிற அந்த இது வந்து போக போக அவருக்கு இன்னும் அதிகமாயிடுச்சு.
ம். ம், ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக இந்த உள் தகவல்னு சொல்லி கூட இப்போ நீங்கள் இப்போ கேட்டிருக்கீங்க கொடுக்குறாங்கன்னு.
அதான் கேள்வி கேட்டிருந்தேன். பல பேர் உள் தகவல் திமுகவில் இருக்கிறது சீனியர்களே கொடுத்து வைக்கிறதா சொல்றேன்.
இப்போ ஒரு முக்கியமான, நம்ம கூட ஒரு போன வருஷம் பேசும்போது சொன்னோம், ஒரு தலைவர் அவர் வந்து நீங்கள் போய் மாப்பிள்ளையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி முதல்வர் அவர்கள் சொன்னபோது அவர் என்ன கட்சியில் நிர்வாகிலாம் ஒன்றும் இல்லை, அவர் எதுக்கு பார்க்கணும்னு ஒருத்தர் கேட்டார்.
அவருக்கு வந்து இல்லை இல்லை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே,
வரும்போது இப்போ நீங்கள் திருச்சி எக்ஸ்பிரஸில் தானே வந்தீங்க, மலைக்கோட்டை எக்ஸ்பிரஸில்?
மலைக்கோட்டை. ஆமாம் ஆமாம், எனக்கு மலைக்கோட்டை பிள்ளையாருன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரி, நீங்கள் வந்தீங்கல்ல, போயிட்டு வந்தீங்க இப்போ.
ஆமாம் ஆமாம், அவர் சமீபத்தில் தான் போய் மலைக்கோட்டையில் போய் பிள்ளையாரை சாமி கும்பிட்டு வந்தேன்.
சரி சொல்லுங்கள், அந்த கதையை சொல்லுங்கள் நீங்கள். ம்
அவர் வந்து அந்த மாதிரி யாரோ ஒரு தலைவர், மூத்த தலைவர் வந்து தலைவரை என் பின்னால் 40 எம்எல்ஏ இருக்காங்க ஞாபகம் வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாக ஒரு வருஷம் முன்னால் நீங்கள் இந்த ஃப்ளாஷ்பேக் ஓட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ராவணால இருக்குது.
ம் நம்ம ராவணாவில் பேசியிருக்கோம், நீங்கள் சொல்லியிருக்கீங்க அதை இப்படி நடந்தது.
ஆமாம், அந்த மூத்த தலைவர் உட்பட இன்னொரு தலைவர் ஒரு 2-3 பேர் வந்து அவருக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு உள் தகவல்கள் அத்தனையும் திமுகவின் ரகசியங்கள், திமுக அரசில் நடக்கும் முறைகேடுகளோ ஊழல்களோ இல்லை குறைபாடுகளோ விமர்சனம் வைக்கக்கூடிய விஷயங்களோ எல்லாத்தையும் லீக் பண்ணது அவங்க தான்.
ம் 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 அந்த தைரியத்தில் தான் ஒரு ஓவரா உதயநிதி ஸ்டாலின் இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்ததா?
அதே மாதிரி யாரை பற்றியெல்லாம்
ம் சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு.
அதாவது ஸ்டாலினியோ உதயநிதியோ பிடிக்காத, இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அந்த குடும்பத்துக்கு
ம் அதான் இப்போ உங்களை வந்து நீங்கள் வெளியே வச்சு பேசுங்கப்பான்னு சொன்னதுக்கே உங்களை 3 முறை எழுதிட்டாரு.
எழுதிட்டார்.
சொல்லிட்டீங்க. ஓகே.
இதை மாதிரி வந்து ஸ்டாலினுடைய அந்த குடும்ப அரசியல் இல்லை அந்த அந்த கண்ட்ரோலை பிடிக்காத சில மூத்த அமைச்சர்கள் இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
அந்த மூத்த அமைச்சர்களோட இவர் வந்து தொடர்பு வச்சுக்கிட்டு, அவங்களா வச்சுக்கிட்டாங்களா இவரா போனாரா தெரியாது, ஆக மொத்தம் தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த தகவல்கள் எல்லாரும் சவுக்கு சங்கருக்கு எப்படி தகவல்கள் வந்து பாரு, ஜியோ காப்பி எப்படி தூக்கி போடுறாரு பாரு, எப்படி வந்து அவ்வளோ ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருக்காரு, இவர் ஏதோ எதிர்கட்சி தலைவருமா, அவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம தான் எடப்பாடியோ இல்லை வேற யாரோ இல்லை அண்ணாமலையோ இல்லை வேற யார் சீமான் எடப்பாடி அண்ணாமலை 3 பேரையும் விட நம்ம தான் டாப்பு தமிழ்நாட்டில்.
ம் நம்ம தான் வந்து ஆமாம். ம் ம் எதிர்கட்சி. ம் சரி.
எதிர்கட்சி தலைவர்னா நான் டிஃபேக்டோன்னு சொல்லுவாங்க, அதாவது உள்ளபடியே நான் தான் எதிர்கட்சி தலைவருங்கிற ஒரு மமதை அவருக்கு ஏறி போச்சு.
ம் ம்
அந்த மமதையில தான் வந்து கண்ணா முன்னான்னு பேச ஆரம்பிச்சது. அது வரைக்கும் வந்து அந்த எப்பவுமே அந்த அதிகார போதை அந்த மமதை வந்துருச்சுன்னா வாயில என்ன பேசுறோன்றது தெரியாம போகும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாரு. இப்போ வெளியே வர செய்திகள் பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனி, அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து 13 கோடி ரூபாய்க்கு வீடு கொடுத்தாங்க, இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து எங்கேயோ அவர் வாங்கினாரு, ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி வந்து அரசாங்க நிலத்தில் வந்து மக்களுக்கு ஃப்ளாட்டு கட்டி கொடுத்துட்டு பிரச்சனை ஆன போது அதை பற்றி பேசாமல் இருக்கிறதுக்காக இவ்வளவு கோடி பணம் வாங்கினாருன்னு வருது. இதில் எதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் உண்மை நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு 10 விஷயம் வெளியே வருதுன்னா அட்லீஸ்ட் 4வது உண்மையாக இருக்கும்.
ம் இல்லை, ஒரு தகவல், ஒரே ஒரு தகவல் மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, டி நகரில் வாங்கியிருக்கிற வீடு 1.25 கிரவுண்டு வீட்டோட மதிப்பு 7 கோடின்றாங்க. எல்லாரும் 3.5 கோடின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அது 3.5 கோடி இல்லை, 7 கோடி ரூபா மதிப்புன்றாங்க.
அது நீங்கள் சொல்கிறது வந்து அந்த கிருஷ்ணவேணி தேட்டர் பக்கத்தில் வரக்கூடிய ஒரு இடம்.
ம் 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 ம்
இது வந்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
ம்
ரெண்டாவது, எந்த திமுக தலைவரை பார்த்து அவர் வந்து நிறைய பேசியிருக்காரு. அவர் முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவின்னு சொல்லி அதை வந்து பேசியிருக்காரு. அப்படி பேசுகிற ஆள் வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற ஒரு அந்த அந்த அதில் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய, அதை கடைபிடிக்கக்கூடிய ஆளாக இருக்கணும் இல்லையா?
இருக்கணும். இவரும் அதே மாதிரி இருந்திருக்கிறாருன்றீங்க.
இவர் வந்து இதே மாதிரி மனைவி, துணைவி, இணைவி, பிணைவி
ம் ம். நீங்க சொல்ல வர்றது கண்ணதாசன் வந்து கலைஞருக்கு எதிராக எழுதுனது, நீ ஏன் கவிஞன் இல்லைன்னு அவர் சொன்னதுக்காக.
எழுதுனது. ஆமாம், அதில் நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்
அந்த கண்ணதாசன் வந்து கண்ணதாசனை பார்த்து கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து நீ கவிஞனான்னு கேட்டபோது அவர் பதிலுக்கு ரொம்ப கோவப்பட்டு எழுதிட்டார்.
ம் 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 ம்
இவர் கருணாநிதியை பற்றிய எல்லா விதமான விமர்சனங்களையும் வந்து வரிசையாக வைத்து, நீ எப்படி ஊழல் பண்ணுற, நீ எப்படி முறைகேடு பண்ணுற, நீ அதை பண்ணுற இதை பண்ணுறன்னு அவருடைய குறைபாடுகள்லாம் சொல்லும்போது இந்த வார்த்தையும் வந்து, அதாவது ஏமாற்றி பிழைக்கும் நீயே வந்து ஒரு கவிஞன்னு சொல்லும் பொழுது, ஏன்னா அப்போ சில விமர்சனங்கள் இருந்தது.
ம் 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 ம். ஆமாம் ஆமாம்.
மற்றவர்களுடைய எழுத்துக்களை வந்து கருணாநிதி வந்து தன்னுடைய எழுத்தாக வெளியிட்டுக் கொள்கிறார். அது உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது.
ம் ம். அஞ்சாத சிங்கம் என்றும் அன்றெடுத்த தங்கம் என்றும் பிஞ்சான நெஞ்சினர் முன் பேதையர் முன் ஏழையர் முன் நெஞ்சார பொய்யுரத்து தன் சாதி தன் குடும்பம் தன் மனைவி துணைவி இணைவி பிணைவி என தான் வாழ தனியிடத்து பஞ்சாங்கம் பார்த்திருக்கும் பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசி பண்புடையான் கவிஞனில் நானே கவிஞன் அப்படின்னு சொல்லிட்டு வராரு.
கவிஞன் தான் சொல்லியிருக்காரு. அப்போ சொல்லும்போது அந்த இடத்துல வந்து மனைவி, துணைவி, இணைவி, பிணைவின்னு ஒரு இடத்துல சொல்லுவார்.
அந்த பிணைவி தான் எனக்கு வந்து புரியல, அது என்ன எனக்கு புரியல உண்மையில எனக்கு.
உங்களுக்கு புரியல, உங்களுக்கு அது வித்தியாசம் தெரியணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கணும்.
ம். A1 A2 சந்தேகத்தை மனசில் வச்சு சந்தேகத்தை தீர்த்து வைங்க.
ஆமாம், கரெக்டாக. இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. அதில் சந்தேகத்தை தீர்த்து வைப்பது, ஒரு விளக்கம் கொடுப்பது வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளன் என்ற முறையில் என்னுடைய, அதாவது மனைவி தெரியும், துணைவியும் உங்களுக்கு தெரியும்.
சரி சரி சரி. ஆமாம்.
வந்து அவர் வந்து என்னுடைய மகள் தானே தவிர அவருடைய தாயார் என்னுடைய மனைவி இல்லை அப்படின்னு கேட்டால், அப்புறம் கேட்டால் துணைவின்னு சொல்லிட்டார் அவர், கருணாநிதி ஐயா அவர்கள்.
ம் ம்
அது அந்த கதையை வரலாறு சட்டமன்றத்திலேயே இருக்குது.
ம்.
அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளது தான் உங்களுக்கு தெரியல. நீங்கள் கொஞ்சம் கேப், உங்களுக்கு வயசு கம்மி, அதனால் தெரியல.
எனக்கு தெரியல. ஆமாம் ஆமாம். இணைவி பிணைவி,
இணைவின்னா நம்ம போய் இணைச்சிக்கிறது, அது இணைவி.
அது இணைவி. ஓ.
பிணைவின்னா நம்மளா போய் வலுக்கட்டாயப்படுத்தி பிணைச்சிக்கிறது.
ம் ம் ம்.
இணைப்பது வேறு, பிணைப்பது வேறு.
மனுஷன் என்ன மாதிரி தமிழை கையாண்டிருக்கிறார் பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்து பண்ணியிருக்காரு.
கண்ணதாசன். ம்.
ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து அது கருணாநிதி விஷயத்தில் பொருத்தமாக இருந்ததா இல்லையா, அவர் கோவத்தில் எழுதினாரா கண்ணதாசன், எப்படி, அது நம்ம அதுக்குள்ளே நம்ம போகலை.
அது இல்லை, அது அவங்களுக்குள்ள.
அது இல்லை, அது அவங்களுக்குள்ளே இருந்த விஷயம். நம்ம அதில் வந்து அதுக்கு மேலே ஆராய்ச்சி வேண்டியதில்லை.
ம் ம்
இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னால், இப்படி இந்த உள்தகவல் வந்து உள்ளிருந்தே தான் போயிருக்கு அவருக்கு. இப்போ வந்து திமுக அரசுக்கு வந்து கோபம் வருகிறது அப்படின்னு சொன்னால் இந்த கோபத்துக்கு காரணம் வந்து உள்ளுக்குள்ளேயே சில பேர் வந்து இப்படி பண்ணியிருக்காங்கும் போது அவங்க பேர்ல
ம். இல்ல இல்ல, அதுதான் யார் புடி மொத்தமா தூக்குவோம் அப்படின்ற வேகம் தானே அது வருது.
ஆமா இப்போ அது இருக்கு.
ம்.
அது எந்த விதத்தில் இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு திமுகவில் மூத்த அமைச்சர்கள் சில பேருக்கு வந்து தலை உருளும் அப்படிங்கிறது நிச்சயமான விஷயம்.
என் கூடவே இருந்துக்கிட்டு ம் தலை உருளும் அப்படின்னு ஒரு
அந்த உருளக்கூடிய தலைகளில் அட்லீஸ்ட் வந்து யாரையாவது காப்பாற்றணும்னா இந்த மலைக்கோட்டை பிள்ளையார் காப்பாற்றட்டும்
ம்
இல்லையா? மலைக்கோட்டை பிள்ளையார் காப்பாற்றட்டும்.
திருவண்ணாமலையை சுத்தினாலும் காப்பாற்றலாம்.
ஆமாம், திருவண்ணாமலை சுற்றி வந்து ஒரு கால் அந்த சிவன் காப்பாற்றலாம்.
ஆமாம்.
இல்லை அந்த பக்கம் ஜோலார்பேட்டையில் என்ன சாமி இருக்குன்னு நமக்கு தெரியல.
ம்.
அது ஏதோ ஆக மொத்தம் எல்லா இடத்துலையும் சாமி இருக்குது இந்து மதத்தில்.
அங்கே ஒரு திருநீர் சாமி இருக்கு. இவர் சமீபத்தில் தான் போய் ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
ஆமாம், அதனால் வந்து இதை மாதிரி சில பேர் வந்து மூத்த தலைவர்கள் தலை உருளலாம்.
மூத்த அமைச்சர் துரைமுருகனும் அவங்க பையனும்.
ஒன்றும் இல்லை, அவங்க உருளம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ம்
கட்சி பணியில் 2026 கட்சிக்காக கட்சி பணி அப்படின்னு சொல்லி அமைச்சர்லேருந்து ஓரங்கட்டி கட்சி பணின்னு வச்சு வழக்கமாக எல்லா அரசியல் கட்சிகளும் செய்கிறது தான்.
ம். அவ்வளோதான் அது வழக்கம்.
திமுக மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் அப்படி தான் செய்வாங்க. ஒரு அமைச்சரை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அப்படின்னா பண்ணுவாங்க.
போதும்பா, நீங்கள் இருந்து கட்சி வேலையை பாருங்க அப்படின்னு.
ஆமாம், அவ்வளோதான்.
சரிங்க ஐயா.